எல்லாருக்கும் வணக்கங்க. பொங்கல் வீடியோவோட part two video தான் வந்து இது. சளிவீரையங்கோயில் தீர்த்தம், குலதெய்வ கோயில் தீர்த்தம் அப்படின்னு எல்லாமே ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு காட்டில் இருக்கக்கூடிய கருப்பராயனுக்கு தேங்காய் ஓலை உடச்சி சாமி கும்பிட்டுருவோங்க. மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு மணி வரைக்கும் மேய்ஞ்சிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பால் கறந்துட்டு தான் குளிக்க வச்சாங்கங்க. இனிமேல் தான் வந்து கொம்புக்கே எல்லா மாடுகளுக்கும் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொம்புக்கு பெயிண்ட் அடித்தோடனே பார்க்கவே மாடுகளாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பட்டிக்கான சமையல் வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் போகும்போது எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. அரசாணிக்காய் மட்டும்தான் வெந்துட்டு இருந்துச்சு. அதை மட்டும் தாளித்து கொட்டு இறக்குனா வேலை முடிஞ்சுச்சு. மொச்சக்கட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் அரைச்சி விட்ட குழம்பு தாங்க இது. வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அம்ச்சி தட்டைப்பயிர் நெரிச்சது அந்த பருப்பு தாங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல், ரசம், சேனக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா எதையுமே டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. தெப்பக்குளத்துக்கு முன்னால் வந்து படையல் வைப்பாங்க. அதுக்காக வந்து டேஸ்ட் பார்க்காம தான் சமைச்சிருப்பாங்க. அஞ்சு மணிக்கு மேலே தாங்க பட்டிக்குள்ளே வர்றக்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து சாணி இருக்கு இல்லைங்களா, சாணியை கரைச்சி இந்த மாதிரி அடுப்புக்கெல்லாமே சாணி தொளி போடுவாங்க. ஒரு சைடு வந்து நல்லா சொதும்பு சாணி தொளி போட்டதுக்கப்புறம் கோயில் தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சாமி தீர்த்தத்தை எல்லாம் ஒரே பாத்திரத்தில் போட்டு கலக்கி அதையும் வந்து இந்த மாதிரி மேலால் தொளிச்சு விடுவாங்க. ரெண்டு வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட பொங்கப்பானையை எடுத்து தர சொல்லி அவங்க கையால் வாங்கிட்டு தாங்க இந்த சாட்டையும் பொங்கலையும் வந்து வந்து பட்டிக்குள்ளே வைப்பாங்க. அப்ச்சிக்கிட்டையும் மாமாகிட்டையும் வந்து தம்பி காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் வைக்கிறக்கே வந்து பொங்கப்பானை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டியாவடை பொங்கல், அதாவது மாடு கன்றுகளுக்காக வைக்கிறது, தாட்னாச்சியத்தா பொங்கல், ரெண்டு பொங்கலுமே ஊற்றி வைப்பாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சித்தப்பாவும் தம்பியும் தான் தீயரிச்சு பொங்கல் வர வரைக்கும் யாரு கூட பேச மாட்டாங்க. இந்த பொங்கல் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, இது வந்து தெப்பக்குளம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது தோன்றக்கே வந்து ஆரம்பிப்பாங்க. பேலன்ஸ் இருக்க அஞ்சு பொங்கலுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வச்சுக்குவாங்க. மூணாவதாக வைக்கக்கூடிய பொங்கல் வந்து முருகருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. நாலாவதாக வைக்கக்கூடிய பொங்கல் வந்து தள்ளி வீரையங்கோயிலுக்கு, அஞ்சாவதாக வைக்கக்கூடிய பொங்கல் வந்து குலதெய்வத்துக்கு, ஆறாவதாக வைக்கக்கூடிய பொங்கல் வந்து காட்டில் இருக்கக்கூடிய கருப்பராயனுக்குங்க. ஏழாவதாக இருக்கு இல்லைங்களா மண்பானையில், இந்த மண்பானை பொங்கல் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்காக, முன்னோர்களுக்காக, இறந்தவங்களுக்காக வைக்கக்கூடிய பொங்கல் தாங்க மண்பானையில் வைக்கிறது. பொங்கலுமே நல்லபடியாக விழுந்துருச்சுங்க. எல்லாரும் அரிசி போட்டு சாமி கும்பிட்டாச்சு. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா பொங்கல் வேலை வந்து நடந்துகிட்டே இருக்கும். இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் தோண்டி கரும்பு நட்டுறது, வாழைக்கன்று நட்டுறது அப்படிங்கிற வேலைகளை எல்லாம் வந்து ஒரு சைட் சித்தப்பாவும் தம்பியும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. காட்டில் என்ன சாமி இருக்கோ அந்த சாமிக்குன்னு சொல்லிட்டு பொங்கல் வைப்பாங்க. இப்போ சித்தி காட்டில் கருப்பராயன் இருக்குது, அதனால அவங்க கருப்பராயனுக்குன்னு வைக்கிறாங்கங்க.
இதே நம்ம தோட்டத்தில் என்ன சாமி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லாண்டன்னு சொல்லுவாங்கங்க. ஸோ நம்ம வந்து மல்லாண்டைக்காக வந்து ஒரு பொங்கல் வைப்போம். அது வந்து ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறுபட்டு இருக்கும். கருப்பராயன் எப்படி வந்து நம்மளோட எல்லை காத்து நிற்கிற தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி மல்லாண்டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிலத்துல வந்து நம்ம விவசாயம் செய்கிறோம் இல்லைங்களா, வெங்காயம் நட்டுறது, தக்காளி நட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெங்காயம் எது நட்டினாலுமே வந்து முதல்ல இருக்கக்கூடியதை பிடுங்கி இந்த சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வியாபாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வருவாங்களாமாங்க. மக்காச்சோளம் இதெல்லாம் விளைவிச்சு அதை வந்து காய போட்டு அடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்து களம்னு சொல்லுவாங்க. அந்த களத்தை வந்து காத்து நிற்கக்கூடிய தெய்வமாக வந்து மல்லாண்டையை வந்து வச்சு கும்பிட்டாங்களாமாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஸோ அதனால இப்போ என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து மல்லாண்டைங்கிற சாமி வந்து இருக்குது. அதனால நாங்கள் வந்து அந்த சாமிக்கு வந்து ஒரு பொங்கல் வைக்கிறோம். பாசிப்பயிறு, பூலாங்கிழங்கு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் தான் இந்த சாமியை வந்து நம்ம கழுவி எடுத்து வைப்போம். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாலு திசைக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திசைக்கும் மும்மூணு சாமி அப்படிங்கிற விதத்தில் மொத்தம் பன்னெண்டு சாமி வந்து நம்ம வைப்போம்.
இதே ஒரு சில பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சைடு மட்டும் பார்த்த மாதிரி அஞ்சு சாமி ஏழு சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றைப்படியாகவும் வச்சு சாமி கும்பிடுவாங்க.
அதே மாதிரி அடுப்பு வந்து இந்த மாதிரி அடுப்பு கூட்டியிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து ஒரு சில பட்டிகளில் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக, அதாவது தெற்கு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரியும் வந்து வைப்பாங்க. இங்கே சித்திப்பட்டியில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கிழமேக்கில் இருக்கிற மாதிரி கோடு இருக்க மாதிரி தான் வந்து கூட்டுவாங்க. சாமிக்கு எல்லாத்துக்குமே வந்து திண்ணீர், சந்தனம், குங்குமம் அதெல்லாமே வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலு பக்கமே நாலு இளநீ வந்து வெட்டி இந்த மாதிரி வச்சுருவாங்கங்க. சாமிக்கு சாப்பாடு வந்து இங்கே வாழை இலையில பரிமாற மாட்டாங்க. எருக்கஞ்செடியோட எருக்க இலை இருக்கு இல்லைங்களா, அந்த இலையில தான் வந்து சாமிக்கு பரிமாறுவாங்க. ஸோ ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு இலைன்னு இலையும் பன்னெண்டு இலை வந்து வச்சாச்சு. எலுமிச்சம்பழம், தேங்காய் பழம் இதெல்லாமே வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு தனித்தனியாக வந்து நாலு திசைக்கும் நாலெண்ணம் வந்து தனியாக வச்சிருவாங்க. போன வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முடக்கத்தாங்குடி கூட வந்து நம்ம எட்டு வகையான தொட்டுகளை சேர்த்து ஒரு கொடி வந்து பின்னியிருப்போம். அந்த கொடியும் வந்து சுற்றி சாமி முன்னால் வச்சிருவோம். அது கூடவே வந்து ஒரு புது வேட்டி ஒரு துண்டும் வச்சுக்குவாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா மாடு கட்டுற கயிறு, அதுக்கப்புறம் தடி, வெங்கல வட்டல், அப்புறம் பச்சை மாவு அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து எடுத்து வச்சிருப்பாங்க. வேட்டி துண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் மேபி யாராவது பண்ணையாள் இருந்தாங்க அப்படின்னா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் வேட்டி துண்டை வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்கங்க. இந்த வாழைப்பழம் ஒரு சீப் என்ன பண்ணுவாங்கன்னா மாடு முடுக்கும் போது சூறை விடுவாங்க, பழத்தை வீசி சூறை ஒன்று சூறை ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பயன்படுத்துறதுக்கு வந்து வச்சுக்குவாங்க. வெங்கல வட்டல் பார்த்தீங்கன்னா மாடு வந்து முடுக்குவாங்க, அது சத்தத்தை கேட்டு பயப்படணும் இல்லைங்களா. இந்த வெங்கல வட்டல் சத்தத்தை கேட்டு மாடு பயந்துக்கும். ஸோ அதுக்காக இந்த வெங்கல வட்டலையும் ரெட்டை மைகோதியும் வச்சு வந்து சத்தத்தை எழுப்புவாங்க, அதுக்காக வச்சுக்கிறாங்க. கயிறும் தடியும் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டை தான் வந்து இந்த இடத்துல வந்து முக்கியமாக கருதுவோம். அந்த மாட்டுக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக மாடும் இருக்கணும், நம்மளும் அதனால பயனடையணும் அப்படிங்கிறத வந்து தான் வந்து முன்னால் வச்சு நம்ம சாமி கும்பிட்றோம். தெப்ப குளத்துல பார்த்தீங்கன்னா நாலு பக்கமுமே சுற்றி இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷனும் பண்ணியாச்சுங்க. நாலு மூலைக்கும் நாலு தீபம் பருத்தியாச்சு. தெப்ப குளத்துக்கு நடுவில் வந்து ஒரு கல்லை வச்சு அங்கேயும் ரெண்டு விளக்கை பற்ற வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதுதான் வழக்கம். நாலு திசையிலையும் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா திசையில் இருக்கக்கூடிய கடவுளுமே வந்து பட்டிக்கு வந்து எங்களுக்கு அருள் புரியுங்க, மாடு வண்ணுகளை வந்து பார்த்துக்குங்க அப்படிங்கிறது வந்து மெயினாக வச்சு தான் நாலு பக்கமே சாமி வச்சு தேங்காய் பழம் உடச்சி முடிச்சோடனேயுமே பார்த்தீங்கன்னா பட்டிக்குள்ளே ஒவ்வொரு மாடு கன்றுகளையாக வந்து நம்ம உள்ளே வந்து கட்டிட்டோம். இருக்கிற எல்லா மாடு கன்றுகளையுமே வந்து நம்ம கொண்டு வந்து பட்டியில் கட்டிடுவோங்க. மாவிளக்கு வந்து எடுக்கிறதுக்காக தான் சித்தி வந்து சுமாடு கூட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி இந்த துண்டில் சுற்றுறது வந்து சுமாடுன்னு சொல்லி எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தை இருக்கு இல்லைங்களா, அந்த குழந்தை தான் வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. மேபி குழந்தைக இல்லை அப்படின்னா பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறவங்க இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பட்டிக்கு வர்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை வேணாலும் எடுக்க சொல்லுவாங்க.
தனை இந்தின் நீளம் வீரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியல் வைத்தடி போற்றுகின்றேன்.
விநாயகர் துதியில் ஆரம்பித்து சிவன் பார்வதி முருகன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமியுமே அழைச்சி திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜையுமே வந்து செஞ்சு முடிச்சாச்சு.
சுகசோமாருத்யா கிரிவ மகத்வரேயா சுவாமி சயம் திசது சாகர சம்பவாயா ஆமீராட்சமக்கம்யம் சமேஸ்வரம் ஆனந்த கந்த மணிமேதம் இரக்கமில்லையோ உனக்கு.
அதுக்கப்புறம் மாவிளக்கு எடுத்துட்டு பட்டியை மூணு தடவை சுற்றி வருவாங்க.
நம்ம அந்த சைடு ஒயர் மாதிரி
அந்திக்கே இணங்கி வர அழகு சடை வேட்புல கொஞ்சம் ஜடை வெளியிலே தீவிருந்து ஊதப்பா எந்த மலை கண்டு அறிவேன்.
பட்டியில் வந்து ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பாட்டு பாடுவாங்க. ஆனால் அப்ச்சி பட்டியாக இருக்கட்டும், சித்தப்பா பட்டியாக இருக்கட்டும், எங்கள் பட்டியாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா பட்டியிலையுமே நாங்கள் முருகனை தான் மெயினாக பாடுவோம். எங்கள் ஃபேமிலிக்கே ரொம்ப பிடிச்ச கடவுள்னு பார்த்தீங்கன்னா அது முருகன்னே சொல்லலாம். சித்தப்பா தான் வந்து வழக்கம் போல் முருகன் பாட்டு வந்து பாடினார். ஆடுகண்ணுங்கள்லாம் பசியோடு இருக்குது, நாங்களும் பசியோடு இருக்கோம், நீங்கள் உங்களோட மலையாள தேசத்துலேருந்து இறங்கி வந்து எங்களுக்கு உங்களோட கருணையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான பொருளில் தான் இந்த பாட்டு இருக்கும். பாட்டு கேட்க கேட்க நம்மளையே அறியாமல் நம்ம கண்ணிலிருந்து தண்ணி வருங்க. அந்தளவுக்கு நம்ம அந்த பாட்டில் உருகியே போயிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பாட்டு. மூணு டைம் தெப்ப குளத்தையும் சுற்றி வந்ததுக்கப்புறம் மாவிளக்கு இறக்கி வச்சு எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க. இப்போ நம்ம வச்சோம் இல்லைங்களா ஏழு பொங்கல், அந்த ஏழு பொங்கலுக்கும் வந்து தனியாக தேங்காய் ஓலை உடச்சி சாம்பிராணி காட்டி சாமி கும்பிடுவாங்க. இந்த தேங்காய் ஓலை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து உடைப்பாங்க. மாட்டுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு போகலாங்களா?
வாய்களை கொட்டியாரே வாய்களவு.
அரசன் பட்டியார் அரசனும்
ஒன்னொன்னு பட்டியாரே ஒன்னொன்னு. வாய்களை கொட்டியாரே வாய்களவு.
அரசன் பட்டியார் அரசனும்
ஒன்னொன்னு பட்டியாரே ஒன்னொன்னு. வாய்களை கொட்டியாரே வாய்களவு.
அரசன் பட்டியார் அரசனும்
ஒன்னொன்னு பட்டியாரே வாய்க்கிழவு வட்டியாரே வாய்க்கிழவு.
ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணிங்க, இன்னொரு மண்பானையில் வந்து தலன் இருக்கும் இல்லைங்களா நெருப்பு, மூணாவதாக வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சாப்பாடு. தண்ணிக்கும் நெருப்புக்கும் பார்த்தீங்கன்னா மா இலை இருக்கு இல்லைங்களா, மா இலையில வச்சு எடுத்துக்குவாங்க. சாப்பாடு வந்து கையில் எடுத்துக்குவாங்க. பட்டியை வந்து மூணு தடவை சுற்றி வருவாங்க. ஒரு தடவை சுற்றி வந்து ஒரு மாட்டுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு மறுபடியும் ரெண்டாவது தடவை சுற்றி வந்து மறுபடியும் இருக்க மாட்டுகளுக்கு வந்து ஊட்டுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கை கழுவு பட்டியாரே கை கழுவு, ஃபஸ்ட்டு வந்து நல்லா கையை கழுவிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து உண்ணுன்னு வட்டியாரே உண்ணுன்னு, அப்புறம் சாப்பாட்டுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்றதுங்க. அடுத்து வந்து வாய்க்கழுவு வட்டியாரே வாய்க்கழுவு, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாய்க்கழுவு இருக்குது. ஸோ இந்த மூணுமே சொல்லி பட்டியை மூணு தடவை சுற்றி வருவாங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பழக்கங்கள் இருக்கும். பட்டியில் பார்த்தீங்கன்னா வாய்க்கழுவு பட்டியாரே வாய்க்கழுவு, அரசனம் பட்டியாரே அரசனம், உண்ணுன்னு பட்டியாரே உண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மூணு சுற்றி சுற்றி வருவாங்க. கடைசி மாட்டுக்கு கொடுக்கும்போது கடைசியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாரத்தின்னு நரம்பத்தின்னு வேற தின்னு விறகத்தின்னு எப்படியோ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதாவது பஞ்சம் வரக்கூடிய காலகட்டத்திலையும் வந்து நாராக இருந்தாலும் சரி நரம்பாக இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று வயிற்றுக்கு வந்து சாப்பிட்டு உயிரோடு பொழைச்சிருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி கடைசியாக அதை முடிச்சிருவாங்க. இப்போ இங்கே சித்தப்பா பட்டியில் பார்த்தீங்கன்னா இலை பரிமாறுறோம் இல்லைங்களா, அது மூடி வச்சதுக்கப்புறம் இலைய வந்து உடனே எடுக்க மாட்டாங்க, அதுக்கு அடுத்த நாள் தான் எடுப்பாங்க. ஆனால் அப்ச்சி பட்டியில் அம்மா பட்டியிலலாம் என்ன பண்ணால் உடனே உடனே எடுத்து போட்டுருவாங்க. இது வந்து இங்கே வந்து ஒரு பழக்கமாகவே இருந்துகிட்ருக்குங்க. பட்டி இலையை வெடியால் எந்திரிச்சு தான் வந்து எடுப்பாங்க. சித்தப்பா சித்தி தம்பி மூணு பேருமே வந்து பட்டிக்காரங்க இல்லைங்களா, அவங்க வந்து காலையிலிருந்து மாடுகணுங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமியை நினச்சி விரதம் இருப்பாங்க. மாட்டுக்கு சாப்பாடு ஊட்டினதுக்கப்புறம் நம்ம தெப்ப குளத்துக்கு முன்னால் வந்து ஒரு வாழை இலையில வச்சுருப்போம் இல்லைங்களா எல்லா ஃபுட்டும், அதிலிருந்து ஒவ்வொரு காயோ ஏதோ ஒன்று எடுத்து வந்து விரதம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் இலை போட்டு எல்லாரும் சாப்பிடும்போது அவங்களும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து பால் பொங்க விடுவாங்க. பால் பொங்குறது தான் கடைசிங்க. இதுக்கப்புறம் அடுப்பு வந்து இங்கே பற்ற வைக்க மாட்டாங்க பட்டியில். இந்த எரியிற கட்டை கறிக்கட்டையை வந்து மூணு கட்டை எடுத்து வச்சுக்குவாங்க. பட்டி முடிஞ்சு கிளம்பும்போது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய காட்டோட எல்லையிலையும், ரெண்டாவது வந்து முச்சந்தி இருக்கும் இல்லைங்களா அங்கேயும், மூணாவது வந்து வீட்டுக்கு போகிற முக்குலையும் வந்து மூணு பக்கமுமே வந்து அதை போட்டுருவாங்க. அம்மாவெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா, பேய் வரக்கூடாது அப்படின்னு அந்த காலத்தில் நம்பிக்கைக்காக இதை மாதிரி பண்ணியிருக்காங்க. வட்டலில் தட்ட தட்ட முடக்கத்தாங்குடிய மாடு தாண்டி தெப்பக்குளத்தை அழிச்சிருங்க. இதோட மாடு மிரட்டுற ஃபங்க்ஷனுமே முடிஞ்சிரும். எங்கள் வீட்டோட பழக்க வழக்கமும் எங்கள் வீட்டு பெரியவங்க சொன்னதும் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day.